வணக்கம். ஸ்ரீ சுக்ரன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், அக்கரைப்பட்டி. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் ஏகே பிச்சை ஜோதிடர் அவர்களுக்கும் என் தந்தையுமாகிய அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை உறுத்தாக்குகிறேன். என் குடும்பத்தார்களுக்கும் என்னிடம் ஜோதிட நண்பர்களும் ஜோதிட மற்ற ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்திலே ஒரு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோச்சார கேது பகவான் நம்மளோட ஜனனகால ஜாதகத்தில் வரும்பொழுது என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ கேது பகவான் கன்னிராசியில் இருக்கார். அவர் வந்து சிம்மத்துக்கு வரப்போகிறார். உங்களோட ஜனன காலத்தில் சிம்மத்தில் சூரியன், சுக்கிரன், குரு, கேது, சனி பகவான் கோச்சா நீங்கள் பிறக்கும்போது உங்கள் ஜனன காலத்தில் என்ன கிரகம் இருந்துச்சோ அதற்கான பலன்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த இடத்துல கிரகமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதனால் பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காது. நடப்பு தசா கேது தசா நடக்க போகிறவங்களுக்கு கொஞ்சம் சற்று தடுமாற்றத்தை இது மாதிரி தரக்கூடிய அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். கேது அப்படின்னா ஞானக்காரகன் சொல்லக்கூடியவர். அப்போ ஞானம், மன வலிமையை வலி கொடுக்கக்கூடியவர், அதாவது வேதனையை தரக்கூடியவர்னு சொல்லக்கூடியவர், உறவுகளிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தூண்டிவிடக்கூடியவர்னு சொல்லக்கூடியது, பற்றற்ற நிலையில் கேது அப்படின்னாவே பற்று இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது, கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேதுவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ நோயினுடைய குடல் சம்மந்தப்பட்ட நோய், ஆசனவாய் சம்மந்தப்பட்ட நோய்கள் கொடுக்கறது, தோல் சம்மந்தப்பட்ட நோய்களை கொடுக்கறது, இதை மாதிரி எல்லாமே உண்டாக்கும். அவர் வந்து இந்த கேது பகவான் நன்மை செய்வது வந்து ரொம்ப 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 கம்மி தான். அப்போ தீமைகள் தான் செய்வார். அப்போ அந்த கேது பகவான் வந்து ஜனனகால ஜாதகத்தில் உங்களோட ஜாதகத்தில் அந்த கிரகங்களை டச் பண்ணும்போது அந்த கிரகத்து மேலே போகும்போது ஒரு மாதிரியான ஒரு இழப்புகளையும் ஒரு சூழ்நிலைகளை ஒரு தேவையற்ற ஒரு பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லணும். இப்போ ஜனன காலத்தில் உங்களுக்கு சிம்மத்தில் வந்து ஒரு சூரியன் இருக்கார், அங்கே கோச்சார கேது பகவான் வராரு அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா சூரியன்கிறது தந்தைக்கு இருக்கிறது, தந்தைக்கு உடல் மன உடல் வலி, உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கறது, மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்குறது, நெருக்கடிகள், கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நெருக்கடி கொடுக்குறது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்குறது, இல்லைன்னா ஒரு சர்ஜரிக்கு ஏற்பாடு செய்கிறது, இது எல்லாமே நல்லா தானே சார் இருந்தார், நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார், திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்கள் எல்லாமே உருவாக்கக்கூடியது இந்த கோச்சார சூரியனை. அந்த சூரியன் வந்து அந்த கேதுவை டச் பண்ணக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது. அப்போ அதை சந்திரனும், அப்போ சிம்ம ராசியாக இருக்கீங்க அப்படின்னா அங்கே கோச்சார கேது அங்கே வந்து சந்திரனை தொடுவார். அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனம் சார்ந்த வேதனைகள், மனம் சார்ந்த வழிகள், உறவு நிலைகள், தாயோட உறவு நிலைகளில் ஒரு பிரச்சனைகளுக்கு கொடுக்குறது, இது எல்லாமே ஒரு ஒரு வழி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு போயிடுவார் இந்த கேது பகவான். அது செவ்வாய், அப்போ அங்கே சிம்மத்தில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா அங்கே கேது வராரு அப்படின்னா சகோதரன் சகோதரர்களிலேயே ஒரு பற்றற்ற நிலை இருந்தது. நல்லா இருந்தா சார், 4 பேர் அண்ணன் தம்பிலாம் அந்த மாதிரி இருந்தாங்கங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள் என்னன்னு தெரியல, ஒரு வருஷ காலமாக அவங்க வீட்டில் சண்டை சச்சரவாகவே இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, ஏன்னே தெரில, நல்லா இருந்த குடும்பம் இன்றைக்கி இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருப்போம். இதற்கெல்லாம் காரணம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில், உங்கள் சகோதர சகோதரிகளோட ஜாதகத்தில் சிம்மத்தில் செவ்வாய் இருந்த அந்த கோச்சார கேது பகவான் அங்கே வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணிட்டு போயிடுவார். அதே அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய புதன் அந்த கோச்சார கேது வந்து தொடுறாரு அப்படின்னா உங்களுக்கு காதல், இது வரைக்கும் காதல் இல்லை அப்படின்னா ஒரு காதலை வழி கொடுப்பார். அதை காதலை கொடுத்துட்டு மன வலியும் கொடுத்துட்டு போயிடுவார். படிப்பு சம்மந்தப்பட்ட வீட்டில் ஒரு தடைகளை உண்டாக்குவார், நோய் கொடுக்குறது, சரிங்களா? இந்த மாதிரி நிலைகள்லாம் கொடுத்துருக்கோம். அப்போ இளைய சகோதர, அதாவது இளைய சகோதர சகோதரிகள் வழியில் கொஞ்சம் கடுமையான பாதிப்புகளை கொடுக்குறது. இந்த நேரங்கள்லாம் அவங்க படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தி அந்த படிப்பை வந்து கண்டிப்பாக முடிச்சிடணும். முடிச்சாங்கன்னா தான் சிறப்பாக இருக்கும். கோச்சார குரு பகவானை அங்கே போய் தொடுறாரு அப்படின்னா உங்களுக்கு அதிகமான கடன் இருக்கும். நேற்று வரைக்கும் சார் 1 லட்ச ரூபா தான் கடன் வாங்கியிருக்காரு அப்படின்னா 5 லட்ச ரூபா கடன் வாங்கிடுவார். அந்த கடனே 1 லட்ச ரூபா கடனை அவருக்கு 5 லட்ச ரூபா உயர்த்திட்டு போயிடும். அதனால் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் அவங்க பார்த்திங்கன்னா காவல் தெய்வங்களோட வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். சிவபெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிந்தால் ஒரு முறை கேது பகவானோட வழிபாடு ஸ்தலமான கீழ்பெரும் பள்ளம் சென்று அந்த கேது பகவானை வழிபாடு செய்யலாம். இல்லைனா காளகஸ்தி சென்று கேது பகவானை வழிபாடு செய்யலாம். இது செய்து கொள்வது இந்த காலகட்டத்திற்கு உங்களுக்கு சிறப்பு தரும். கோச்சார சுக்கிரனை, அதாவது உங்களோட சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கிற அந்த கேது பகவானை தொடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அபிலாசைகள் சித்த அந்த சுக்கிரன் சார்ந்த உறவு நிலைகளை பேராசைகளை கொடுக்கறது. ஒரு பேராசையை கொடுத்து அதன் மூலமாக ஒரு கடனை கொடுக்குறது, தந்தை தொந்தை கொடுத்த அத்தை வழியில் சக்கா வழிகளில் இந்த மாதிரி ஒரு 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 பிரச்சனைகளை உண்டு பண்ணுறது, இது எல்லாமே நடக்கும்னா நடக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்போ சனி பகவான் அப்படின்னா சனி அடுத்து வந்து கேதை தொடுறாரு அப்படின்னா சிம்மத்தில் சனி இருக்கார், கேதை தொடுறாரு அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் சம்பள உயர்வு இருக்காது. அதிகப்படியான நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கடன் தொல்லைகள் இருக்கும். கடன் எல்லாம் நிறைய அதிகமாக உருவாக்கும். அதிகப்படியான பிரச்சனைகள் ஏற்படும். சொந்த வேலைகளில் கூட நீங்கள் மற்ற வேலைகளை இழுத்து போட்டு செய்யக்கூடிய சூழல் ஏற்படும், சிலப்படும் கவலைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படுவது அந்த சனி பகவானோட. அப்போ இந்த காவல் தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். கேது பகவான் கேது மீது கோச்ச, அதாவது அங்கே ராகு இருக்காருன்னா அங்கே கேது வராரு அப்படின்னா ராகு மீது கேது வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடலில் தோல் நோய்களை உருவாக்கிட்டு போயிடும். தேவையற்ற மன அழுத்தங்களை கொடுக்கும், பிரச்சனையை கொடுத்துருக்கும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு செஞ்சுட்டு போயிடும். அதனால் அந்த தனித்தன்மையை அங்கே ஏற்படுத்தக்கூடிய உங்களை வந்து பிரித்து வைக்கக்கூடிய சூழலாம் ஏற்படும். அதேமாதிரி கேது மீது கேது செல்லும் போது பார்த்திங்கன்னா உறவுகள் பட்டற்ற நிலையை நீங்கள் யார் என்ன ஒரு பரதேசியாக போயிடலாம் கூட எண்ணங்கள் கூட தோன்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த காலத்திற்கு இந்த கேது பகவானை வந்து வழிபாடு பண்ணுறது, கேது பகவானை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ யமகண்ட நேரத்தில் கேது பகவானோட வழிபாடு பண்ணுறது, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறது, விநாயகரை வழிபாடு பண்ணுறது, கருடாழ்வாரை வழிபாடு பண்ணுறது, சர்வேஸ்வரரை வழிபாடு பண்ணுறது, இது எல்லாம் சிறப்பு. அப்போ இந்த நேரம் பார்த்தீங்கன்னா மனித முகம் இல்லாத ஒரு கடவுளை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வச்சுங்க, அனுதினம் ஆசாரணம் இதெல்லாம் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா இந்த கேது பகவானோட தாக்கங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வந்து சற்று நிம்மதி அடையலாம் அப்படிங்கிற என் கருத்தை இந்த இடத்துல சொல்கிறேன். இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா SUKRAN ASTRO TV subscribe செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க ஜோதிடம், வாழ்க வளமுடன், வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடம்.